ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஆம் செல்வமே, முப்பத்தொன்னு ஏழு இருபத்தி நாலுக்குள் சர்வ நிச்சயமாக நடந்துவிடும். முழுவதுமாக கேள், முகம் மலர்வாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் வாராகி தாய்க்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இது வாராகி தாயின் சத்திய வாக்கு. முழுமையாக கேள் தங்கமே, நம்பிக்கையோடு கேள் செல்லமே. கண்மணியே, நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவது இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் எதுவும் இன்பமாக தோன்றும் எதுவுமே இன்பமே அல்ல. துன்பம் என்று நீ வருந்துவதும் எதுவும் நிலையான துன்பமும் அல்ல. யோசிச்சுப்பார். உன் வாராகி தாய் உன்னோடு தானே இருக்கிறேன். நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளிலும் உன்னை காத்துத்தானே வருகின்றேன். நீ நினைக்கலாம், நீ நினைக்கலாம் இப்போது எங்கே தாயே நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் என்கிறாய். வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நினைவுபடுத்தினால் புரியும் உனக்கு நான் எங்கெல்லாம் உனக்கு காத்திருந்தேன் என்று. சிந்தித்து பார் தங்கமே. இப்போது நீ அனுபவித்து அனுபவித்து வரும் அனுபவிப்பது அனைத்தும் உன் கர்ம வினை மட்டும்தான். ஆனால் அதையும் சீர்படுத்தவே உன் வாராகித்தாய் என் இருக்கிறேன். உன்னுடைய குணம் எப்படிப்பட்ட குணம்? இரக்க குணம். இந்த நிலையில் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்கவில்லை உன்னுடைய மனம். நீதியை பின்பற்றி நேர்மையை பின்பற்றி செயல்படுத்த வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அப்படித்தானே நீ நடந்து வருகிறாய். அப்படி நடந்து வந்ததால் தான் நான் கஷ்டப்படுகிறேன் என்றும் நீ நினைக்கிறாய். நேர்மைக்கு கிடைத்த பரிசா தாயே இது என்று என்னை கேட்கிறாய், கோபப்பட்டு கேட்கிறாய். கெட்டவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும்போது நான் நல்லதைத்தானே நினைக்கிறேன் தாயே. நல்லவர்கள் மட்டும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்? எனக்கு ஏதாவது வழி செய்ய மாட்டாயா? என்னை புலம்பு வைத்து விட்டாயே. நான் என்ன செய்தேன்? நான் என்ன தப்பா செய்தேன்? நேர்மையாக இருந்தால் இவ்வளவு பெரிய தண்டனையா? கவலைப்படாதே தங்கமே. நேர்மையாக இருந்தால் கஷ்டப்படத்தான் செய்யணும். கஷ்டப்பட்டால் பின்னாடி உனக்கு அதீதமான வளர்ச்சியான பெரிதான பலன் கிடைக்கும் என்பதை நம்பு தங்கமே.
ஆனால் நீ மட்டும் புலம்பவில்லை, உன்னை போன்ற நல்லவர்கள் பலரும் இப்படித்தான் புலம்புகிறார்கள் என்னிடம். காலம் காலமாக நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான் இது. நல்ல குணம் மனம் கொண்ட நீ எஞ்சியுள்ள உன் கர்மாவனகளை கர்ம வினைகளை தீர்த்துவிட்டு முற்றிலுமான சந்தோஷத்தையும் முக்தியையும் பெறுவதற்கு இப்போது கஷ்டத்தை அனுபவிக்கிறான் தாயே. அதனால் கெட்டவர்கள் இப்போது நல்லவர்களாக இருப்பது போல் தான் தெரியும் உனக்கு. ஆனால் தெரிஞ்சுக்கோ, அவர்களுடைய கர்ம காலம் மோசமானதாகவும் கோரமாகவும் அமைந்துவிடும். இது தெரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி துளி கூட நினைக்காதே. அவர்களை பற்றி நினைத்தாலே தீங்கு, வேண்டாம். அவர்கள் என்னால் வஞ்சிக்கப்படுவார்கள். கொடூரமானவர்களை நினைக்கக்கூடாது. கொடூர உள்ளம் கொண்டவர்கள் கோடி கோடியாய் கொட்டி வாழ முடியாது. அவர்களால் குப்பை தொட்டியில் தான் கடைசியில் கிடப்பார்கள். பொறுத்திருந்து பார், அனைத்தையும் நான் வெளிச்சத்தோடு காட்டுகிறேன். நீ சற்று பொறுமையாக மட்டும் இரு. இன்னும் சிறிது நாளில், சிறிது நாட்களில் அவர்கள் அனலுக்குள் கிடப்பார்கள். நீயே உன் வாழ்வில் அப்படிப்பட்டவர்களை துளிக்கூட நினைக்கக்கூடாது. அவர்களோடு துயரங்களை பார்க்கப் போகிறாய். உன்னுடைய கஷ்டங்களை சமாளிக்க முடியும் என்று மட்டும் நீ நினைச்சிக்கோ. சோர்வு அடையாதே. சோர்வு எதற்கு உனக்கு? உன்னை பழிவாங்கி விட்டோம் என்று சந்தோஷமாக இருப்பார்கள். கவலைப்படாதே. அவர்களுக்கு படுத்தால் தூக்கம் வராது, தூங்கினாலும் நிம்மதி இருக்காது. இன்னும் சிறிது நாட்களில் அவர்களை அலைக்கழிக்கச் செய்வேன். அவர்கள் ஆணவம், தலைக்கணம் கொடூரமாக உள்ளது. சம்மட்டியால் அடிப்பது போல் யாராவது ஒருவரிடம் அடி வாங்குவார்கள். பலத்த அடி உலகம், சின்ன அடி அல்ல, மரண அடி. அதை அவர்கள் தாங்க மாட்டார்கள். உன் எதிரிகள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். அவர்கள் பேச்சையெல்லாம் பொருட்படுத்தாதே. பொடிப்பயல்கள் அவர்கள். நீ பக்குவப்பட்டுக்கோ தங்கமே. உன் மனம் பதைத்துக் கொண்டிருக்கிறது. உன் வேண்டுதல்கள், கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் அனைத்தும் நடக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். இல்லை தங்கமே, இவர்களையெல்லாம் நான் எதற்கு உனக்கு சுட்டி காட்டினேன்? அவர்கள் எப்படிப்பட்ட குணம் என்பதை சுட்டி காட்டினேன். இழுத்து இழுத்து பேசினார்கள் அல்லவா, இழிவை காட்டி விட்டார்கள். அவர்கள் வேண்டாம் உன் வாழ்க்கைக்கு, அவர்கள் வேண்டவே வேண்டாம் உன் வாழ்க்கைக்கு. கவலைப்படாதே. இதையெல்லாம் தாண்டி அடுத்த கட்டமாக உனக்கு நல்லது நடக்கச் செய்ய போகிறேன். உன் பிரார்த்தனை அனைத்தும் நடந்தேறிவிடும். இந்த மாத இறுதிக்குள் அனைத்தும் நடந்துவிடும். உனக்கானதை மட்டும் எண்ணிப்பார், உன் குடும்பத்தை மட்டும் எண்ணிப்பார். அவர்கள் வேண்டாம் உன் வாழ்க்கையில். விதிவசத்தால் அவர்களுடைய குணத்தை தெரிந்து கொண்டாய்தானே, இனி அவர்களுக்கு ஒன்று கூட நீ செய்யக்கூடாது. நிறைய செய்திருக்கிறாய், நிறைய நல்லது பண்ணிய அவர்கள் உனக்கு பெரும் தண்டனை கொடுத்து விட்டார்கள். இனி அனுபவிப்பார்கள். இப்போது அவர்கள் இன்பத்தை அனுபவிப்பது போல்தான் இருக்கும். பணத்திற்காக பல்லை காட்டியவர்கள் வேண்டாம், அவர்களுடைய உறவே வேண்டாம். நீ இதை நினைத்துத்தான் பல நாட்கள் தூங்காமல் இருக்கிறாய், மனம் பதைத்து இருக்கிறாய். கவலைப்படாதே, உன்னுடைய திறமையை வளப்படுத்திக்கோ. அவர்களுக்கு மந்த புத்தி, மந்த புத்தி எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எப்படி வேண்டுமானாலும் ஆட்டி படைக்கட்டும். கவலைப்படாதே, உன் துன்பங்கள் எல்லாம் முடிவு பெற்றுவிடும். உன் வாழ்வில் நல்ல பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய், வாழப்போகிறாய். எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது தானே. நிச்சயமாக இந்த மாத இறுதிக்குள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உனக்கான வழி பிறக்கும். அப்போது இந்த தாயை தேடி ஓடி வருவாய் நன்றி சொல்வதற்கு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.